திருமணம் என்பது சாக்கிரமந்து அல்லது திரு அருள் சாதனத்தின் கொண்டாட்டம். Marriage celebration of covenant sacrament. அன்பின் ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் சிருஷ்டித்த போது அவர்களுக்குள்ளாக ஒரு உறவை உண்டாக்கினார். அந்த உறவிலேயே மகத்தான ஒரு மேன்மையான ஒரு உறவு அது புருஷன் மனைவி என்ற உறவாகும். இந்த அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒரு திட்டத்தோடு இந்த உலகத்திலே உருவாக்கினார். ஒருவேளை நாம் இந்த வாழும் பூமியானது இந்த சூரிய குடும்பத்திலே ஒரு பங்கு. இந்த சூரிய குடும்பம் என்பது மில்கி வே அல்லது கேலக்சி என்று சொல்லப்படும் இந்த வட்டத்திலே 100 கோடி நட்சத்திரங்கள் அமைந்த இந்த பாதையிலே ஒன்றுதான் இந்த பூமி. மனிதன் தன் அறிவை கொண்டு கணித்த பொழுது அவனுக்கு தெரிந்த வரையில் இவ்விதமான கேலக்சிகள் எத்தனை இருக்கிறது என்றால் 2 லட்சம் கோடிகள் உண்டு. ஆண்டவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். எல்லாவற்றையும் அதினதின் பாதையிலே நேர்த்தியாய் அவைகள் செயல்படத்தக்கதாக சிருஷ்டித்தார். எல்லாவற்றையும் முடித்த பிற்பாடு கடைசியாக மனிதனை சிருஷ்டித்தார். அழகாக கூறப்பட்டுள்ளது, அவனை தமது சாயலாக சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். 6ஆம் நாளிலே சிருஷ்டிக்கப்பட்ட இந்த வரலாறு முதலாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் விளக்கம் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. மண்ணினாலே உருவாக்கினார், ஜீவ சுவாசத்தை ஊசினார், அவன் ஜீவாத்மாவானான். அவனுக்கான பணிகளை அந்த ஏதேன் தோட்டத்திலே கட்டளையிட்டார். இவைகளுக்கு பின்பாக அவர் அவனுக்கு ஏற்ற துணை காணப்படவில்லை என்று காண்கிறார். அதனால் அந்த நாளிலே அவர் செய்தது என்னவென்றால், தாம் படைத்த அனைத்தையும் மண்ணினால் உருவாக்கி, தாம் படைத்த ஆடு மாடு சிங்கம் புலி அனைத்து பறவைகள் அனைத்தையும் அவர் மண்ணினாலே உருவாக்கி அந்த ஜீவ ஜந்துக்களை அவன் கரத்திலே கொடுத்து பேரிடு என்றார். அவன் பேரிட்டான். ஆம், அவன் பேரிட்டான். ஆனாலும் இந்த அனைத்து ஜீவராசிகளும் அவனுக்கு அளிக்கப்பட்ட ஏதேன் தோட்டமும் அவனுக்கு ஏற்ற துணையாக காணப்படவில்லை.
ஆகவே தான் அவனுக்கு ஏற்ற துணையை மறுபடியும் உண்டாக்குவேன் என்று கூறிய ஆண்டவர் அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவனுடைய விலா எலும்பிலே ஒன்றை எடுத்து அதை சதையினால் அடைத்து அதை ஒரு மனுஷியாக உருவாக்கி அவனிடம் கொண்டு வந்தார். இதுதான் இந்த அற்புதமான இந்த சிருஷ்டிப்பின் வரலாறு நாம் அறிந்ததே. இந்த மேலான இந்த அற்புதமான வரலாற்றின் போது நட்சத்திரங்கள் ஏக கூட்டமாய் முழங்கின, தேவபுத்திரர் பொங்கி பாடினார்கள் என்று யோபிலே கூறப்பட்டுள்ளது. ஆம், அந்த நாளின் அந்த சிருஷ்டிப்பின் நாளிலே எல்லாரும் மகிழ்ந்தார்கள். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது படைத்த அவனை எல்லாவற்றையும் ஆண்டுகொள் என்று கூறி அவனை ஆசீர்வதித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம், இந்த உறவுகளின் மத்தியிலே இந்த புருஷன் மனைவி என்ற உறவானது தேவனாகிய கர்த்தர் வரையறுத்த உறவு. முதலாவதாக நாம் இந்த உடன்படிக்கையின் கொண்டாட்டம் என்னவென்றால் இது தேவன் உருவாக்கிய உறவு. திருமணம் என்பது உடன்படிக்கையின் கொண்டாட்டம். ஏனென்றால் அது தேவன் உருவாக்கிய உறவு. அந்த உறவிலே மனிதன் தேவ சாயலாக காணப்பட்டான். ஆகவே தான் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் வரும் சத்தத்தை கேட்ட பொழுது அவன் அவரோடு இணைந்து அந்த தோட்டத்திலே உலாவ ஆரம்பித்தான். தான் செய்த பணிகளை எல்லாம் விளக்கி காட்டினான். அவன் தேவ சாயலில் காணப்பட்டதினால் அவன் நிர்வாணியாயிருந்தும் அவர்கள் நிர்வாணியாயிருந்தும் நிர்வாணி என்று அறியாத நிலையிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். தேவ சாயலின் மகத்துவம் அது. மனிதன் புருஷன் மனைவியாக உண்டாக்கப்பட்டதின் மேலான நோக்கம் தேவனாகிய கர்த்தர் வரையறுத்த அந்த வரையறைவின்படி நாம் தேவ சாயலின்படி வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் அறிந்தது போல தேவ சாயல் ஒரு சில காலங்களுக்குள்ளாகவே காணப்படாமற் போயிற்று. வீழ்ச்சியடைந்த மனிதன் தேவ சாயலை இழந்து போனான். இழந்து போன பொழுது தான் நிர்வாணி என்று அறிந்தான். ஓடி ஒளிந்து கொண்டான். கடவுளை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான். திருமண வாழ்விலே ஆண்டவரை மகிமைப்படுத்தத்தக்கதாக அவர் வரையறுத்த அந்த வரையறைக்குள் நாம் வாழவில்லை என்றால் நம்முடைய வாழ்விலே வீழ்ச்சி உண்டு. இதைத்தான் நாம் முதலாம் பாடமாக இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம்.
தொடர்ந்து வந்த அந்த இரண்டாம் பாடத்திலே இந்த உடன்படிக்கையின் உறவு என்பது பிரிக்கக்கூடாத உறவு என்று கூறப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சோதிக்கும்படியாக வேதாகமத்தில் வல்லுநர்களாக கருதப்பட்ட பரிசேயர்கள் அவரிடம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். எந்த முகாந்தரத்தினாலாவது மனைவியை தள்ளிவிடலாமா? அருமையான கேள்வி. ஆம், ஏனென்றால் நடந்த எழுதி கொடுத்த ஒரு பிரமாணம் உண்டு. உபாகமம் 24ஆம் அதிகாரத்திலே முதல் வசனமாக இது கூறப்பட்டுள்ளது. அதை அவர்கள் பிடித்து கொண்ட மக்களாக எந்த காரணத்தினாலாகிலும், எந்த காரணம் என்று குறிப்பாக குறிப்பிடாமல் எந்த காரணத்தை வைத்தாவது தள்ளிவிடலாமா? ஆண்டவர் அவர்களுக்கு அருமையான ஒரு பதிலை கொடுத்தார். ஆதியிலே தேவன் உண்டாக்கிய பொழுது அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். அவர்கள் இசைந்து வாழ சிருஷ்டித்தார். தேவன் இணைத்தார். தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து அவர்கள் ஒரு தனி குடும்பமாக வாழ அழைத்தார். தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். ஆனால் அதை தொடர்ந்து வரும் அந்த வாசகங்களிலே நாம் பார்த்தோமானால், அப்படியானால் மோசே ஏன் எழுதி கொடுத்தார்? மோசே 24ஆம் அதிகாரம் உபாகமத்திலே கூறும் பொழுது, ஒருவன் ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணி கொண்ட பின்பு அவளிடத்தில் லட்சையான காரியத்தை கண்டு அவள் மேல் பிரியமற்றவனானால் அவன் தள்ளுதற் சீட்டை எழுதி அவள் கையிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடலாம். இதன்படி நாங்கள் செய்யலாமா? ஆண்டவர் கூறினார், இது கடவுள் கொடுத்தது என்பதை விட நீங்கள் மோசேயை அவரை கம்பல் பண்ணி அவரை நீங்கள் நெருக்கி இந்த பிரமாணத்தை வாங்கினீர்கள். ஆதி முதலாக அப்படி இருக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரிக்க முடியாத உறவென இந்த புருஷன் மனைவி உறவை கூறுகிறார். பிரிக்க முடியாத உறவிலே இணைக்கப்பட்ட மனிதன் அதே நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறானா என்பதுதான் கேள்வி. ஒருவேளை வெளிப்பிரகாரமாக நாம் அவ்விதமாக காணப்பட்டாலும் உள்ளான வாழ்விலே இசைந்த மக்களாய், அவர்கள் இருவரும் இசைந்த மக்களாய், ஒருவரோடொருவர் ஐக்கியம் கொண்ட மக்களாய் வாழ்ந்து கொண்ட ஒரு வாழ்விலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் ஒரே ஒரு காரணத்தை மாத்திரம் கூறி நீங்கள் தள்ளிவிடலாம் என்று கூறினார். விபசாரம் செய்தால் நீங்கள் தள்ளிவிடலாம், ஆனால் மறுபடியும் நீங்கள் இந்த விவாகத்திலே ஈடுபடக்கூடாது. மோசேயின் பிரமாணத்தை அதை எந்த காரணத்தினால் அந்த மக்கள் எடுத்து காட்டுகிறார்கள் என்ற ஒரு தவறை உணர்த்தி ஆண்டவர் கூறினார், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். இது ஒரு பிரிக்கக்கூடாத உறவு. நம்முடைய வாழ்விலும் கூட பிரிக்கக்கூடாத இந்த உறவிலே நாம் பிணைந்து இசைந்து வாழ வேண்டுமானால் அதற்கு ஒருவர் தேவை. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அல்லாமல் நாம் இசைந்த மக்களாய், இணைந்த மக்களாய், ஆண்டவர் அளித்த அந்த பிரியாதிருக்கிற நிலையிலே வாழக்கூடிய மக்களாய் வாழ்வது கடினமாகும். அவரே நமக்கு உதவி செய்யும் ஆண்டவராக இருக்கிறார். மூன்றாவதாக இந்த நாளிலே ஒரு வேத பாடகம் கூறப்பட்டுள்ளது. அது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்கள். இந்த பாகத்திலே கூறப்பட்ட இந்த உடன்படிக்கையின் உறவு என்பது கனப்படுத்தப்பட வேண்டிய உறவு. விவாக மஞ்சம் யாவருக்கும் கனமுள்ளதாயும், விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும், விவாக மஞ்சம் அசூசிப்படாததாயும் இருப்பதாக. வேசி கள்ளரையும் விபசாரக்காரரையும் தேவன் நியாயந்தீர்ப்பார். எபிரேயர் 13:4. இதிலே கூறப்படும் இந்த உறவு ஒரு கனப்படுத்தப்பட வேண்டிய உறவு. கணவன் மனைவி அல்லது புருஷன் மனைவி என்ற உறவானது கனப்படுத்தப்பட வேண்டிய உறவு. மற்ற நிருபங்களிலே கூறும் பொழுது மனைவி எப்படி கனப்படுத்த வேண்டும், புருஷன் எவ்விதமாக நேசிக்க வேண்டும் என்பதை குறித்து ஒருவேளை ரோமர், எபேசியர் போன்ற நிருபங்களிலே நாம் காணலாம். ஆனால் இந்த இடத்திலே கூறப்படும் பொழுது விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் இருக்க வேண்டும். இதில் புருஷன் மனைவி என்பது அல்ல. Marriage should be honored. Marriage should be honored. Honor, what is meant by honor? Honor என்றால் ஒருவேளை இந்த காலத்திலே அதிகமாக தெரியாது. ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக BA honours, MA honours, BA honours மட்டும்தாங்க அந்த காலத்தில். Only BA honours. அதில் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அல்லது பிஏ ஹானர்ஸ் ஆஃப் லேட் வந்துச்சு. இந்த நாட்களிலும் பல்வேறு விதமான ஹானர்ஸ் டிகிரிங்க இருக்குங்க. ஆனால் அது ரொம்ப கடினமான சூழ்நிலையில் ஜஸ்ட் லைக் that இப்போ கொடுத்துட்றாங்க. நான் வேலை செய்த கல்லூரியில் கூட பிஏ ஹானர்ஸ் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா அது ஹானர்ஸ் கொடுக்கறதுல பிரயோஜனம் இல்லை. ஹானர்ஸ் ஒருவேளை மறந்து போகப்பட்டது அல்லது அதற்கு தகுதி இல்லாத ஒரு நிலையிலே இருந்ததினால்தான் அந்த கல்வியில் கூட அதை எடுத்து விட்டார்கள். நாம் ஒருவேளை உயர்ந்த பதவியில் உள்ள மக்களை அட்ரஸ் பண்ணும் பொழுது எப்படி பண்ணுகிறோம் என்றால், honourable chief justice, honourable prime minister, honourable chief minister. இதன் அர்த்தம் என்ன?
யாரை ஹானர் பண்ணுகிறோம்? ஒருவேளை இதை போல நாம் நம்முடைய திருமண உறவிலே ஒருவரை ஒருவர் கனப்படுத்துகிறோமா? கனப்படுத்தும் ஒரு திருமண வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? எபிரேயருக்கு ஆக்கியோன் இவ்விதமாக கூறுகிறார், விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் இருக்க வேண்டும். இதனால் ஒருவேளை நம்மால் கனப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்படுவோமானால் அதற்கு காரணம் என்ன? அதை தொடர்ந்து வரும் வசனத்திலே இது கூறப்பட்டுள்ளது. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். பிரச்சனையே அங்கதாங்க. பண ஆசை, இருக்கிறது போதும், இருவேறு நிலைகள். இருக்கிறது போதும்னு யோசித்தா கண்டிப்பா கனம் பண்றதுல பிரச்சனையே வராது. எப்ப பண ஆசை வருதோ, எப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் உயர்வா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நான் பெரியவனாகணும், இன்னும் கொஞ்சம் நான் வளரணும், அதில் கண்டிப்பா பிரச்சனை வரதான் செய்யுங்க. கனம் பண்ணுகிறோமா நம்முடைய வாழ்க்கை துணையை? கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் கூறுகிறது. இந்த கனம் பண்ணுதல் என்பதே தான் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையிலும் கூறப்பட்டுள்ளது. தகப்பனையும் தாயையும் என்ன கனம் பண்றோமோ அதே மாதிரி தான் விவாகத்தில் புருஷன் மனைவியை கனம் பண்ண வேண்டும், மனைவி புருஷனை கனம் பண்ண வேண்டும். ஒருவேளை நாம் அழைப்பது கூட அந்த மரியாதையுள்ள நிலையிலே அழைக்கத்தக்கதாக நம்மில் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனிதனாக படைத்தவர்களை மாடு என்றும் ஆடு என்றும் கழுதை என்றும் பிசாசு என்றும் பெயர் மாற்றி கூற நாம் அழைக்கப்படவில்லை. கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளத்தக்கதாக தேவன் உருவாக்கிய இந்த உன்னதமான உறவை நாம் கனப்படுத்தும் மக்களாக காணப்பட வேண்டும். ஆம், மூன்று நிலைகளிலே ஒன்று இது ஆண்டவர் உருவாக்கிய உறவு, இரண்டாவதாக பிரிக்கக்கூடாத ஒரு உறவு, மூன்றாவதாக கனம் பண்ண வேண்டிய ஒரு உறவு. ஆனால் இது ஒரு தோல்வி. இதிலே வெற்றி பெற்ற மக்களாக வாழ்வது என்பது மிக மிக கடினம். தோல்வியுற்ற மக்களை நாம் விவிலியத்திலே எல்லா இடத்திலும் காணலாம். ஆபிரகாமின் வாழ்க்கையிலே பிரச்சனை, ஈசாக்கின் வாழ்க்கையிலே பிரச்சனை, யாக்கோபின் வாழ்க்கையிலே பிரச்சனை, யோசேப்பின் வாழ்க்கையிலே பிரச்சனை, தாவீதின் வாழ்க்கையிலே பிரச்சனை. விவிலியத்தின் ஒவ்வொரு பகுதியையும் நான் பார்க்கும் பொழுது பிரச்சனைகளினூடாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏன் இயேசுவின் சீடர்கள் கூட கேட்டார்கள், அப்படியானால் விவாகம் பண்ணுவது நல்லதல்ல. ஏன் அவ்விதமாக கூறினார்கள்? அவர்கள் தங்கள் குடும்பத்தை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு ஆண்டவர் பின்னால் வந்தார்கள். ஆண்டவர் இப்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று கூறுகிறார்.
இப்பொழுது இவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஒருவேளை பிரிந்து போய் நாம் வந்திருக்கிறோமே, இதற்காக விவாகம் பண்ணாமலேயே இருந்திருக்கலாமா? அந்த இடத்துல ஆண்டவர் கூறுகிறார், பிறந்ததிலிருந்து அன்னகர்களாய் பிறந்தவர்கள் உண்டு, இந்த உலக வாழ்க்கையிலே அன்னகர் ஆக்கி கொண்டவர்கள் என்று உண்டு, அல்லது ஆண்டவருக்காக அன்னகர்களாக ஆக்கப்பட்டவர்கள் உண்டு. ஒரு மேலான சத்தியம் என்னவென்றால், நாம் கூறும் இந்த கனப்படுத்துதல், பிரியாதிருக்கும் ஒரு வாழ்வு, தேவன் அழைத்த அந்த வாழ்வில் ஒரு அளவை நியமித்திருக்கிறார். ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்திலே மனுஷனை உண்டாக்கிய பொழுது அவர்தாமே அவனுக்கு ஆதாரமாக இருந்தார். ஆனால் அவன் அவரை விட்டு வீழ்ந்து போனான், வீழ்ச்சி அடைந்தான். இந்த நாளின் தலைப்பிலே ஒன்று, திருமணம் என்பது உடன்படிக்கையின் கொண்டாட்டம். இரண்டாவதாக இது திரு சாக்கிரமந்தின் திரு அருட்சாதனங்களின் கொண்டாட்டம்.